இந்து நாளிதழ் குரூப் ஃபோர் பொது அறிவு வினாவிடை. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்துக. கீழ் குறிப்பிட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்தியாவின் மகாசாசனம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. இல்பர்ட் மசோதா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. கீழ்கண்டவற்றுள் தவறானவை எவை? இந்திய தேசிய இயக்கத்தில் ஆங்கில மொழி பெரும் பங்காற்றியது. இந்திய தேசியம் வளர சமூக சீர்திருத்த இயக்கங்கள் எந்த பங்களிப்பும் செய்யவில்லை. இது தவறு. பிரிட்டிஷாரின் பொருளாதார சுரண்டல் இந்திய தேசியம் வளர முக்கிய காரணம். லிட்டனின் டெல்லி தர்பாரும் நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டமும் தேசியம் வளர வழிகோலியது. இது சரி. அப்போ தவறானது இந்திய தேசியம் வளர சமூக சீர்திருத்த இயக்கங்கள் எந்த பங்களிப்பும் செய்யவில்லை. தேசிய தொழில்நுட்ப நாளாக இந்தியா கொண்டாடும் நாள் மே பதினொன்று. பிஆர்ஐடியின் எந்த ஆர்ஐஏ மையங்கள் வருடாந்தரம் ஆறாயிரம் ரேடியோ இம்யூனோ அசே சோதனைகள் செய்கின்றன? ஆன்சர் பெங்களூர். இந்திரா காந்தி விருது ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் யாருக்கு வழங்கப்பட்டது? Angela Merkel. முதன் முதலில் எந்த மாநிலத்தில் இஜிபிஎஃப் கொண்டுவரப்பட்டது? அருணாச்சல பிரதேசம். அன்பிரேக்கபிள் என்னும் சுயசரிதை யாருடையது? எம் சி மேரி கோம். உலகின் நீளமான ஆகாய விமானம் Airlander H A V three zero two எந்த நாட்டிலிருந்து வெளியாக்கப்பட்டது? பிரிட்டன். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கான தமிழக அரசு ஔவையார் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Doctor K Mathangi Ramakrishnan. வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஒன்று. உலக ஊன ஊனமுற்றோர் தினம் டிசம்பர் மூன்று. முப்படைகள் கொடி நாள் டிசம்பர் பத்து. தேசிய எரிசக்தி சேமிப்பு தினம் டிசம்பர் பதினான்கு. புதிய போப்பாண்டவர் ஜோர்ஜ் மரியோ பெர்கோக்லியோ எந்த நாட்டை சேர்ந்தவர்? அர்ஜென்டினா. மித்திலேஷன் என்றால் என்ன? விடை ஒன்று மற்றும் மூன்று மட்டும். டிஎன்ஏவில் ரசாயன மாற்றத்தை உண்டு பண்ணும் இயற்கை நடைமுறை. உயிர் நூலை சார்ந்த கால கணிப்பு பொறி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அமைப்புகளையும் அது தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டுகளையும் பொருத்தி சரியான விடையை குறியீடுகளிலிருந்து தேர்வு செய். ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. உலக சுகாதார அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. உலக வர்த்தக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.